இப்போ அந்த குகையை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தாத்தாவை நம்ம மீட் பண்ணலாம்.
சிவாய நமோ. ஓம் நம. என் பேர், அப்பா பேர் சன்னா எம் கட்டவர்மா சன்னா அன்னகம்.
உங்க வயசு
48.
எவ்வளோ? எவ்வளோ?
148.
145.
145ங்களா? ஆ.
1020 குடும்பம்.
1020ஆ?
வேற வந்து
சரிங்க.
ஓம்.
சரி.
அந்த குகை பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அந்த குகையில் அவங்களாம் குடியிருந்திருக்காங்க.
ஓ.
அரசாங்கம் கீழே வீடு கட்டி கொடுத்து இங்கே வந்திருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அவரால் உடம்புக்கு முடியாத சூழ்நிலை, வலுக்கட்டாயம் அங்கே போய் உட்காருவார், பலபடி வந்துடுவார்.
ம். ம். ஓ.
இன்றைக்கி வந்தார் என்னன்னு தெரியாது.
ம்.
நானும் வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
இல்லைங்க, வீட்டில் தான் இருந்தாருங்க.
வீட்டில் இருந்தாருங்களா?
பார்த்து வந்தாங்க. ஆனால் அவரால் பேச முடியல.
சரி.
இவர் வந்து இந்த மக்கள் எல்லாமே அந்த குகையில தான் வாழ்ந்துருக்காங்களா?
ஆமாம்,
அந்த மாதிரி குகை மலைக்கு பின்னாடிலாம் இருக்குங்களா?
மலைக்கு பின்னாடின்னு சொல்லலை, அந்த குகையில் இருந்திருக்காங்க.
ம்.
அந்த மலையில் சுற்றி வீடு கட்டி அந்த குடில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குடில் போட்டு இருந்திருக்காங்க.
ஆ, இருந்திருக்காங்க. ஆமாங்க. ஆ.
இப்போ மொத்தமாக எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க.
இங்கே கவர்மெண்ட் வீடு.
சரிப்பா, ஒரு 7 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறப்போ
அப்படியே அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே தானே அடிச்சிருந்துருக்காங்க.
தென்னை மட்டையை போட்டு அடிச்சாங்க தான்.
தென்னை மட்டையை வச்சு அடிச்சிருந்துருக்காங்க.
தென்னை மட்டையை போட்டு அடிச்சிருக்காங்க. ஆ ஆ
பூ அப்படி குச்சி இருக்கு பாரு, இந்த இது மாதிரி உசுறு அரப்பு மாதிரி இருக்குது பாரு,
ம்.
ஆ சவுண்டு கேட்குது ப்ரோ உள்ள.
அந்த குச்சி வச்சு அடிச்சிருந்துருக்காங்க.
ஐயா
போடா.
போடா.
பொண்ணு இந்த நேரத்தில் நல்லா அமுத்தி பிடிச்சோம்னா கேஸ் போயிடும்.
ஹே கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாரி என்னடா அவன் பட்டாலாம் அடிச்சுட்டு வந்திருக்கானே சொல்லிட்டு நினைக்காதீங்க. வீடியோவோட லாஸ்ட்டில் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஒரு சூப்பரான அனுபவம் இருக்கும். எனக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு வேறு லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துட்டு தான் சொல்ல முடியும். நான் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, அங்கேருந்து பார்த்தா வேலப்பர் கோயில்னு சொல்லி நான் 2 இயர்ஸ் முன்னாடியே வந்திருக்கேன். நான் இங்கே 2 or 3 years முன்னாடி வந்திருக்கேன் கைஸ் நான். பட் வந்து அப்போ தெரியல, அப்போ நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான். பட் இப்போ தான் தெரிய வருது. இங்கே வந்து ஒரு பெரியவர் பார்த்தீங்கன்னா 146 வயசு அவருக்கு. அவர் வந்து இன்னும் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்காரு ஹெல்த்தியாக. ஸோ இப்போ வந்து அவர் கொஞ்சம் லைட்டாக உடம்பு முடியல. ஒரு 2-3 நாள் முன்னாடி கூட டெய்லியும் அவர் வந்து கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவாராம். கோயில் நார்மல் கிடையாது, கோயில் மலை மேலே இருக்குது. அந்த மலை மேலே ஒரு குகை இருக்குது. அந்த குகையில தான் கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேலே, 120 வருஷத்துக்கு மேலே அந்த குகையில் வந்து வாழ்ந்துருக்காரு. ஸோ அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அந்த தாத்தாவை பார்க்கலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேனி சைடில் கண்டமனூர் ஜமீன் இருக்குது. நான் ஆல்ரெடி கண்டமனூர் ஜமீனை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன் நான். பட் வந்து அது போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு எனக்கு மைண்ட் ஒரு ஆஸ்லேஷனாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே நிறைய பிரிவுகள் இருக்குது. ஸோ அந்த பிரிவுகளில் வந்து ஒரு பிரிவினர் வந்து அவர் நல்லவர், இன்னொரு பிரிவினர் அவர் கெட்டவர்ன்றாங்க. ஸோ நம்மளால் வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஒரு மனுஷனை வந்து என்னால் அப்படி ஜட்ஜ் பண்ணி சொல்ல முடியாதுல்ல. அதனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விட்டேன். பட் இந்த வீடியோவில் வந்து ஒருத்தர் சொல்லியிருப்பார், எனக்கு அதை பற்றி தெரியல. பட் அவங்க சொன்னதை நான் வீடியோவில் வச்சுருக்கேன். ஸோ இங்கே இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா பளியர் மக்கள். இவங்க காட்டில் போயிட்டு தேன் எடுக்கிறது, கிழங்கு இது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இவங்களோட வாழ்வாதாரமே இருந்திருக்கு. ஸோ முழுசாக வீடியோ பாருங்கள். இப்போ மிட்டில் கைஸ் அந்த பெரியவரை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே வந்து குகை இருக்குது மேலே. இந்த வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தேன். ஸோ அதையும் இப்போ வரேன். இந்த குகை வந்து சரியான ஃபேமஸான குகை நண்பர்களே. இப்போ அந்த குகையை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தாத்தாவை நம்ம மீட் பண்ணலாம்.
அந்த ஐயாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குகை இருக்குங்க. ஓகே, அந்த ஐயாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குகையை பார்த்துட்டு அவர் போய் பார்க்கலாங்க. இந்த குகைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு என்னன்னு நம்ம தமிழ் சொல்லுவாங்க, கேளுங்க.
கண்டமனூர் ஜமீன் ஒருத்தர் இருந்தார். அவரோட வீடு தான் அந்த இது.
ம் ம்
இந்த குகை வீடா யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர் தான் அந்த இப்போ இருக்க 140 வயசு ஐயா வந்து சின்ன வயசுல தூக்கி வளர்த்தாரு. அந்த குகையில தான் வளர்த்தாராம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த ஐயா இருந்திருக்காரு. இப்போ அந்த ஐயா அந்த குகையில கிடையாது. தனியாக கவர்மெண்ட்ல இருந்து வீடு கட்டி கொடுத்த அந்த மக்களுக்கு அங்கே இருக்காங்க.
ம் இந்த குகையில தான் ஐயா வாழ்ந்துருக்காரா?
அந்த குகையில தான் வாழ்ந்திருக்காரு.
பார்த்தா
இல்லை பாம்பு வந்து கிடந்துரும்.
பாம்பு கன்ஃபார்ம் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, இதுல ஆள் பழக்கம் இருக்குண்ணா.
ஆள் பழக்கம் இருந்தாலும் இருக்கும்டா. நான் மேலே ஏறி போயிட்டியா?
அது அங்கே வரைக்கும் போயிருங்க கடைசி வரைக்கும்.
ரொம்ப
பூரா கல் எங்கே வேணாலும் நம்ம பையன் புத்தி மாறாது. பூரா கல்லுகள்லாம் அடிக்க வச்சிருக்காங்க.
டேய், அது அவங்களோட நம்பிக்கைடா, வீடு கட்டணும் அப்படின்னு. ஆனால் இந்த குகை உண்மையாக சரியான குகை, சூப்பரான குகை.
அது மாதிரி ஒரு நம்பிக்கை. வீடு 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 சைஸுக்கு இருக்குல்லண்ணே.
உங்களை பார்த்துக்கங்க. இதெல்லாம் அப்படியே நான் வச்சிருவேன்.
ப்ரோ சும்மா நான் வந்து இந்த குகையில் வாழ போகிறேன் மனுஷங்க மாதிரி, அவர் மாதிரியே. நீ ஒரு 55 வருஷத்துக்கு அப்புறம் என்னை வந்து பார்க்கணும். தாடிலாம் வச்சுட்டு போதி தருமோ உட்காந்து போகிறேன்.
இப்போ கல்யாணம் பண்ற மாதிரி ஐடியா இல்லை.
ஆமாம்ல, அது வேறு இல்லை, மறந்துட்டேன்.
ஏன்னா அந்த கோயிலில் போய் சீக்கிரம் கல்யாணம் நடக்குன்னு வேண்டிட்டு வந்து இந்த கோயிலில் வந்து குகையில வாழ போறாங்க நீ.
ஏன்னா மேலே என்ன இருக்கா?
அவ்வளோ அந்த அது வரைக்கும் தான் போகுது. அவ்வளோ
வேணாம் வேணாம் விடுவா, போகாத வா. பாருங்க, அழகா மழை பெஞ்சா வராது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை. எதுவும் தேவையில்லை, சாப்பாடும் அவருக்கு வந்துடும் போல இங்கே கோயிலேருந்து. தாத்தா அதனால நீங்கள் கரண்ட்டு தேவையில்லை அவருக்கு, மொபைல் யூஸ் பண்ண மாட்டார்.
உள்ளே ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோ வெயில் அடிச்சாலும் உள்ளே ஜில்லுன்னு இருக்கு.
ஆமாம்,
ஆ
உள்ளுக்குள்ள கொஞ்சம் தூரம் போகுதுங்களாமா, கொஞ்சம்
கொஞ்சம்லாம் இல்லை ப்ரோ, அவள் தான் மேலே போனால் அது அந்த இதோட முடிஞ்சிடும், அவள் தான்.
அது அந்த இது வரைக்கும் ஒரு 5 அடி 10 அடி போகணும்ல.
கைஸ், இப்போ தான் மேலே கோயிலெலாம் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குறோம். இப்போ அந்த பெரியவரை போய் பார்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரியவர்லாம் அந்த குகையில் தான் இருந்திருக்காரு. அப்புறம் கவர்மெண்ட் வந்து ஏன் இந்த இதுவில் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். ஸோ இவங்க வந்து ஒரு டைப் ஆஃப் பீப்புள். என்ன சமூகத்தினர் இப்போ இவங்க?
பளியர்னு நினைக்கிறேன்.
பளியர் பளியர்
பளியர் நினைக்கிறீங்க? சரி, போய் பார்த்தா தெரிஞ்சிடும்.
பளியர் தான், பளியர் தான்.
பளியர் தான்.
போய் பார்த்தா தெரிஞ்சிடும்.
2021. இது எப்போ கட்டினது வீடு? 2021 அந்த டைம்லையா?
ப்ரோ 2021 தான் ப்ரோ.
அதான் 2021ல கட்டி கொடுத்துருக்கோம். ஆ,
ஆ
உள்ளதான் இருக்காருங்களா?
ப்ரோ ப்ரோ
சொல்கிறாங்க, அது எல்லாம் உண்மைன்னு தெரியல. இவங்க வந்து இந்த மாதிரி அவங்க கட்டி கொடுத்து ஒரு 5 வருஷமா இருக்காங்க நினைக்கிறேன். 2020 21 வரைக்கும், 2020 21ல கட்டியிருக்காங்க இந்த வீடு. இந்த வீடுகள்லாம்
ப்ரோ, ஏதோ பேச சவுண்டு கேட்குது ப்ரோ உள்ள.
போங்கண்ணே
ஐயா
சார், போங்க.
போடா,
திறந்து போட உள்ள
ஏய் புனி போடா, எனக்கு பயமா. ஐயா போடா,
தட்டுறா, கீழே படுற கல்லு, கீழே கல்லு படுறா.
ஐயா கீழே கல்லு.
கீழே கல்லு தள்ளுறா. ஆ ஒன்று தள்ளுறா, கல்லு தள்ளுறா.
வாங்க வாங்க.
ஆ அவ்வளோதான். ஏய் ஃபுல்லாக விபூதியாக இருக்கே.
ஏன் நல்லா இருக்கீங்களா?
ஏங்க ஃபுல்லாக விபூதியாக இருக்குது ரூம் ஃபுல்லாக.
அப்படி தர வரணும், கரெக்டாக வரணும். அப்பா
ஐயா சாப்பிட்றதுக்கெல்லாம்
சாப்பாடு யார் தராங்க ஐயாவுக்கு?
வயிறு. ஓ குரு, உன் பிள்ளைய எந்த குறையும் நினைக்கணுமோ அது கூட போயிட்டு ஐயா. ஓ என்று அப்படி தர வரணும்.
ஒரு 140 வயசு ஆகுது.
ஓ
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க
இதான் ப்ரோ ராகுல் ப்ரோ, நீங்கள் போங்க போங்க.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ஓ அப்படி 10 வேலையில் வரணும். ஆமாம்.
ஐயாக்கு 140 வயசாச்சு.
ஓ
ம் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணி தான்
ஆ
இப்போ சொல்லுவார் பாருங்க, நம்ம கேட்க கேட்க சொல்லுவார் சொல்லுவார்,
போகிறாரு.
ம்
பேசுவார்.
இந்தாடா இந்தாடா
ஓ
எப்படி நீ கடறா.
போங்க போங்க.
ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க. ம்
சிவாய நம. ஓம் நம. கரெக்டாக வரணும். அப்பா கொண்டு போ.
ம்
தமிழ்
போங்க ப்ரோ.
சரவண பவாய நம. கலைத்தா வரடாப்பா. ஓ முருகா, உங்களை ஜெயித்து வருமா? இந்த மூக்க கொடுப்பாடா. ஓ
போங்க.
நானும் கொடுக்கும்.
ஐயா சாப்பிட்டீங்களா?
ஓ ஓ
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பாடுலாம் இப்போ என்ன பண்றீங்க
ஓம் இப்படி உட்காரும்.
ஐயா? உங்க பேர் என்ன பேரு?
என் பேர், அப்பா பேரு சன்னா எம் கட்டவர்மா சன்னா அண்டகம்.
உங்க வயசு
48.
எவ்வளோ? எவ்வளோ?
148.
145.
145ங்களா? ஆ.
சிவாய நம.
சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாரு?
சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
நம.
இந்த அப்படி நம்ம காணிக்கை கொடுக்குறோம்ல, அதுதானே.
அதுதானா?
இங்கே
ம்.
யாருக்கு கொடுக்குற சாப்பாடு?
பக்கத்தில்
நம்ம பற்ற ஆளு யாரும் இல்லை, எந்த கிராமத்தில் இல்லை.
ம். நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா
நான் ஒரு ஆள் கிடக்குறேன். உங்களுக்காக வாழ்ந்த முகம் அவன் காப்பாற்றுறான். முகத்தை பார்க்குறேன்.
ஐயா? குழந்தைங்களாம் இருக்காங்களா உங்களுக்கு? பிள்ளைங்களா?
ஓ
பிள்ளைங்க இருக்காங்களா? பிள்ளைங்க இருக்காங்களா உங்களுக்கு?
ஆமாம்.
எங்க இருக்காங்க?
ம்
எங்க இருக்காங்க பிள்ளைங்க? எங்க இருக்காங்க?
இங்கே இருக்கிற ஒன்று இப்போ வந்து பார்த்துட்டு ஒன்று ஓடி போட்டு கடவுளை கொண்டு
ஆ
ஒருத்தங்க இறந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ கண்டமனூர்ல அங்க இருக்காங்க போல.
காலனி எல்லாத்தையுமே இங்கே இருக்கிறது ஒரு தாய்.
ஆ
ஓம்
கண்டமனூர் ஜமீன் வந்து தான் விட்டாரு கேளுங்க அவரு.
ஓ கடவுள் ஜமீன் தான் என்னை வளர்த்தது ஊட்டி.
அதான் சொல்றாரு. அவர் தான் வளர்த்தாரா?
ஆ, ஊட்டி வளர்த்தார்.
ஆமாம்.
ஆ. இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து முதியோர் இல்லத்துல இருந்து ஏதாச்சும் வருதா?
ஆ
கவர்மெண்ட்ல இருந்து ஏதாச்சும்
கொடுக்குறாங்களா?
காசு தராங்களா?
உங்களுக்கு
காட்டு வாங்கணும்
வரலையா?
வாங்குறாங்களா?
வரணும்.
வருது. ஆ வருது. எவ்வளோங்கய்யா வருது? எவ்வளோ வருது? எவ்வளோ வருது?
1000 ரூபாய் வரும்.
120, 1020 குடும்பம்.
1020ஆ?
ம் வேற ஒன்று.
ஆ.
சரிங்க சரி
ஓம்
சரி போகலாம் ப்ரோ.
சரிங்க.
சிவாய நம.
கைஸ், இப்போ பார்த்துருப்பீங்க, அங்கேருந்து வந்தாச்சு நாங்கள். ஏன்னா அவருக்கு வந்து உடம்பு வந்து முடியல. அவர் வந்து பேசி ஒன்றும் கஷ்டப்படுத்தி வச்சு, ஸோ அதனால் நல்லா இருக்காதுல்ல. அதனால் நாங்கள் வந்தாச்சு. பாருங்கள், 146 வயசு ஆகுது ஒரு மனுஷனுக்கு. அவர்கிட்ட நான் பிளெஸ்ஸிங் வாங்குனது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மனிதர்களையும் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த காலத்து நான்லாம் ஒரு 50 60 வயசு தாண்டும், 60 வயசு தாண்டணும்னாலே டவுட் தான். பட் ஒரு 146 வயசுனா என்ன சொல்கிறாரு, கடவுளோட அருள் எனக்கு இருக்குது, அதனால் வந்து நான் ஒரு நாள் வாழ்ந்தேன் அப்படின்றாரு. ஒரு நிமிஷம் இருங்க. இது கவர்மெண்ட் செட்டில்மெண்ட் ஏரியா. இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு மலையில் வாழ்ந்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து மலையில் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ மோஸ்ட்லி அந்த மாதிரி மக்கள் வந்து மலையில் யாரும் வாழக்கூடாது, ஃபாரஸ்ட் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் மக்களை வந்து மலைக்கு கீழே இந்த மாதிரி செட்டில்மெண்ட் மாதிரி ஏரியா மாதிரி பண்ணி கட்டி விட்ருக்காங்க. அந்த மாதிரி மலையில் வாழ்ந்த மக்கள் தான் இவங்க. இவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவனால பேச முடியல. சாப்பாடெல்லாம் எப்படி போகிறான்னு தெரியல. ஏன்னா இந்த வயசில் அவர் கோயில் நடந்தே போகிறான். இங்கேருந்து கொம்பு ஊனிட்டு அப்படியே போகிறான் அவர். சரி, ஓகே.
அந்த குகை பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அந்த குகையில் அவங்களாம் குடியிருந்திருக்காங்க.
ஓ.
அரசாங்கம் கீழே வீடு கட்டி கொடுத்து இங்கே வந்திருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அவரால் உடம்புக்கு முடியாத சூழ்நிலை, வலுக்கட்டாயம் அங்கே போய் உட்காருவார், பலபடி வந்துடுவார்.
ம். ம். ஓ.
இன்றைக்கி வந்தார் என்னன்னு தெரியாது.
ம்.
நானும் வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
இல்லைங்க, வீட்டில் தான் இருந்தாருங்க.
வீட்டில் இருந்தாருங்களா?
பார்த்து வந்தாங்க. ஆனால் அவரால் பேச முடியல.
சரி.
இவர் வந்து இந்த மக்கள் எல்லாமே அந்த குகையில தான் வாழ்ந்துருக்காங்களா?
ஆமாம்,
அந்த மாதிரி குகை மலைக்கு பின்னாடிலாம் இருக்குங்களா?
மலைக்கு பின்னாடின்னு சொல்லலை, அந்த குகையில் இருந்திருக்காங்க.
ம்.
அந்த மலையில் சுற்றி வீடு கட்டி அந்த குடில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குடில் போட்டு இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. ஆமாங்க. ஆ.
இப்போ மொத்தமாக எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க.
இங்கே கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுத்து இங்கே இருக்கிறாங்க. இந்த ஐயா வந்து அங்கே தான் இருந்திருக்கிறாரு. ஐயா வந்து ஜமீன் வளர்த்தாருன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி இது.
ஜமீன் வளர்த்தாருன்னு
கண்டமனூர் ஜமீன்.
ஆமாம், இல்லை கண்டமனூர் ஜமீனை பற்றி நான் கேள்விப்பட்ட அளவுக்கு நல்லவர் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க.
சரிங்க.
அவர் கடைசி காலத்தில் இங்கே வந்து இருந்திருக்காங்க.
சரிங்க.
இங்கேருந்து தான் அவரை கொண்டு போயிருக்காங்க.
ம்.
அவர் அடக்கம் பண்ணுறது கூட 3 ரூபாய்க்கு இடம் வாங்கி அடக்கம் பண்ணால் அது எனக்கு தகவல், மற்றபடி எதுவும் தெரியாதுங்க.
சரிங்க. தெரியலைங்க.
அவர் ஐயா, அவர் அவ்வளோ வயசு வாழ்கிறாருன்னா அதுக்கு என்னவா இருக்கும் ஐயா ரீசன்? அது
இயற்கையினுடைய முழு சக்தியும் இங்கே இருக்குதுங்க.
ம். ம்.
வேலன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த வேலனுடைய அருள் கிடைக்கும் இங்கே.
ம். ம்.
அந்த அருள் காத்த நானும் காத்திருக்கேன்.
ம்.
அருள் வந்து எப்பயுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
அருளை வந்து உருவத்தை பார்க்க முடியும், அருவத்தை பார்க்க முடியாதுன்னு கேள்விப்பட்டீங்களா?
ம். ஆமாங்க.
அந்த அருவத்தில் அருள் இருக்குது.
ம்.
அந்த அருளை தேடி நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேங்க.
ம். நீங்கள் இங்கே எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
இப்போ 4 மாதம்.
4 மாதம் ஆகுதுங்க.
ஓ, சரி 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 சரி.
ஓகே.
நீங்கள் இப்போ இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் எங்கே படுக்கிறீங்க, தூங்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு?
ஏன் நம்ம
எனக்கு அங்கே மேலே இடம் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, பிச்சைக்காரங்களும் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆரம்பத்தில் உட்காந்துருந்தேன்.
ஆமாங்க. சரிங்க.
என்னுடைய நடவடிக்கை பார்த்துட்டு, சாமி நீங்கள் இங்கே உட்காரக்கூடாது, தனியாக உட்கார, தனியாக உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
அங்கே எனக்கு இடம் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு தொல்லையும் கொடுக்கல.
ம்.
எல்லா மக்களும் மலைவாழ் மக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, நல்லவங்களாத்தையும் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம்.
எந்த குறையுமே யாருக்கும் வைக்க மாட்டாங்க.
ம். உங்களுக்கு சாப்பிட்றதுக்குலாங்க?
மேலே அன்னதானம் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அந்த அன்னதானம் எனக்கு கொடுத்து விட்ருவாங்க, நான் சாப்பிட்டுக்குவேங்க.
சாப்பிட்டுக்குவீங்க.
காலையில் இந்த கடையில் 5 ரூபாய்க்கு இட்லி கொடுப்பாங்க, 10 ரூபாய்க்கு தோசை போடுவாங்க.
சரிங்க. ம்.
பணம்னு தேட வேண்டியதில் எல்லாமே கிடைக்கும்.
கிடைக்குது. சரி.
மொத்தம் எத்தனை வீடுங்க இருக்கும் இதில்?
34 வீடு இருக்குன்னு சொன்னாங்க, 4 வீடு இருக்குன்னு சொன்னாங்க.
30.
இப்போ 5 வீடு கட்டிகிட்டு இருக்கிறதா தகவல்.
ம்.
சரி சரி.
சரிங்க ஐயா. அப்போ ஒரு அடுத்த பயணம் உங்களுக்கு எங்கே போகிறீங்க?
சில தேவராசிகளை பேச முடியாதுங்க.
ஆ
ம்
என்னை வீதி கூட்டு வந்தவங்க சின்ன குழந்தைங்க கிடையாது.
ஆ ஆ
அவங்களுடைய உருவம் வந்து இப்படி நிற்கும், அருவத்தில் மறைஞ்சிருவாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி சக்தி படைத்தவங்க என்னை வீதி கூட்டு வந்தாங்க.
ஆ.
வீதிக்கு வந்த பிறகு கை நீட்ட தெரியாத பக்கம் பல துன்பங்களை அனுபவித்து பார்த்துட்டு அப்புறம்தான் இன்பம்னு என்னன்னு உணர வச்சாங்க. இன்பம்னு என்னங்க அர்த்தம்?
ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கை அந்த மாதிரி.
சிற்றின்ப வாழ்க்கை, பேரின்ப வாழ்க்கைன்னு ரெண்டு எழுதி வச்சுருக்காங்க.
ம்
சரிங்க.
சிற்றின்ப வாழ்க்கை உண்மை இல்லை, பேரின்ப வாழ்க்கை ஒன்று தான் உண்மை.
ஆ
அந்த பேரின்பத்தில் கடைசியாக கிடைக்கிற அருள், அந்த அருளோடு என்னை இணைஞ்சு நிற்கக்கூடிய சக்தி எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அருளை தேடி நான் நிற்கிறேங்க இங்கே.
ஓகேங்க ஐயா.
சரிங்க.
மன நிம்மதி பெறணும்னா அது எப்படி கிடைக்கும்? அது நிம்மதி இல்லாமல் தூக்கம் வர மாட்டேங்குது வாழ்க்கையில். நிறைய விஷயங்கள் அது எப்படி இந்த காலத்தில் நிறைய ஜென்ரேஷன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு மன நிம்மதியை தேடி பயணம் செஞ்சால் மன நிம்மதி வந்துடும்னு நினைக்கிறாங்க.
அது இல்லைங்க, இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன், இன்றைக்கி ஒரு குவார்ட்டர் அடிக்கணும்.
ஆ ஆ
இன்றைக்கி நான் துன்பப்பட்டுட்ருக்கேன், இன்றைக்கி ஒரு குவார்ட்டர் அடிக்கணும். இந்த உலகத்தை இப்போ எல்லோரும் கண்ணில் பார்த்துட்ருக்காங்க.
ஓகே. ஆ ம்
அதை தொடாமல் இருக்கணும். தொடாமல் இருந்தோம்னா அந்த மன மீதுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை இந்த மனசுக்குள்ளே ஏற்றிக்கிறணும்.
ம்
அந்த ஸ்லோகத்தை வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ம்
அது இறைவன் கொடுத்த சொத்து நமக்கு.
ம்
அந்த சொத்தை நம்மகிட்ட உருவாக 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 அது நமக்குள்ளே ஐக்கியமாகி நம்மளை மேல் நோக்கி தூக்கி விடும்.
சோறு அங்கே கேமாங்க
உண்மையான வாழ்க்கைன்னா என்னன்னு கண்ணில் காட்டும். இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைன்னு சொல்லலை, இதுக்கு முதல்ல வாழ்ந்த வாழ்க்கை வேறு வாழ்க்கை.
ம் ம்
இது வந்து மாய வாழ்க்கைன்னு உணர வச்சு அந்த மாய சக்தியோடு என்னை உட்கார வச்சுருக்காங்க.
ம். உங்ககிட்ட பேசினே இருக்கலாம் போல ரொம்ப நேரம். இல்லை, நல்லா அது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பேசுகிறாரு. வாழ்க்கையோட தத்துவம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அந்த எல்லாமே நாங்கள் சின்ன பையன், நாங்கள் சுற்றி இருக்காரு, பல மனிதர்களை பார்த்துருப்பாரு.
ஏன் அவர் எல்லாம் இந்தியா முழுக்க சுத்திட்டு வந்து இங்க இருக்கிறாரு
இல்லைங்க, அது மட்டும் இல்லைங்க, இந்த மாநிலத்தை விட்டு வெளியே போச்சுன்னா ஹிந்தி தெரியாது.
ஆ ஆ ஆ
அப்போ வகுத்துன்னு ஒன்று தேடணும் இல்லையா?
ஆமாம்.
இப்படின்னு காட்டி இப்படின்னாலேயும் எந்த மக்களும் குறை வைக்க மாட்டாங்க. இந்த வேஷத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
எங்கே போனால் அது நல்லது நடக்கும் ஐயா.
இல்லைங்களா?
போவாங்க கேரளா இதுங்களுக்கு இந்த விளக்கு மாதிரி இதுங்க இருக்கிறதுக்கு போவாங்க.
இல்லைங்க, போனா அப்படியே மொத்தமா போயிட்டு அப்படி வரீங்க.
ஆமாம்.
தினமும் இங்கிருந்து வெளியில போய் தேனிலேயோ இல்லை பக்கத்துல வேலை செஞ்சுட்டு வர மாதிரி இருக்கிறாங்களா?
ஆஹா, போய் ஒரு வாரம் 2 வாரம் இருந்துக்கிருவாங்க.
தங்கி இருந்து வேலை செஞ்ச மாதிரி.
மாத கணக்கில் இருந்து தங்கி தான் வேலை செஞ்சுட்டு வருவாங்க.
அடிவா கோயில்கிட்டே கொடுத்துருக்குறாங்க இடம்.
ஆமாம்.
கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆஹா, இதெல்லாம் மிந்தியில் எம்ஜிஆர் காலத்திலே கட்டி கொடுத்துருந்த வீடு.
ஒரு 5 வருஷம் இருக்குங்களா வீடு கட்டி?
அப்படிங்களா?
ஓடு இருந்துச்சு மிந்தி.
ஓ
அதுக்கப்புறம் நாங்கள் மேலே அந்த கோயிலை சுற்றி இருந்தோம். அங்கே அங்கே குகையில் இருந்ததுக்கப்புறம் அப்புறம் கீழே வந்து நாங்களாக தான் இருந்தோம்.
ம் ம்
இருக்க மேலே பஞ்சாயத்துலேருந்து கவர்மெண்ட் கட்டி கொடுத்துச்சு இந்த வீடு, பகுதி வீடு பூரா.
ம்.
இப்போ ஒரு 5 வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா உங்களுக்கு இந்த இடத்த வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே உங்களுக்கு தேர்வு செஞ்சு இங்க அப்ப ஏதோ சின்ன சின்னதாக கட்டியிருக்காங்க.
அந்த காலத்திலே கொடுத்துட்டாங்க. ஆ ஆ.
இப்போ கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி காங்கிரீட் வீடு மாதிரி கட்டிருக்காங்க இல்லைங்களா?
இப்போ இது ஒரு 5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் கீழே.
மேலேயா இருக்கு.
ஆமாம், 10 20 30 வருஷம் ஆகும்.
ஓ,
அவரு
குகைகளுக்குள்ளதான் வாழ்ந்துருந்துருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், மிந்தி குகையில தான் இருந்தோம்.
ஆ
இப்போ இந்த கீழே வந்து இங்கே இருக்கவன் கவர்மெண்ட்டே வீடு
சரி.
அக்கா, அவருக்கு சாப்பாடுலாம் எப்படிக்கா கொடுக்குறாங்க அந்த வயசானவருக்கு?
யார் மக இருக்குது தாத்தா தான்.
அவருக்கு இங்கே தான் இருக்காங்களா? உங்கள் தாத்தாவாங்க அவரு?
அவர் தாத்தா தான் வேணும், அப்பா பெற்றவர்.
ஆஹா.
அது எனக்கு அத்தை. அங்கே பக்கத்தில் வீடு இருக்குதுல்ல, அதுதான் அதுக்கு சோறு காசு கொடுக்க.
ஆ. ம் ம்.
மற்றவங்ககிட்ட வாங்கி சாப்பிட மாட்டார் அவர்.
வாட மாட்டார். ஆ
மக ஊற்றி கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவார் அவர்.
ஆ. இந்த மாதிரி ஒரு வயசு பார்க்குறதுக்கே எங்களுக்கு கொடுத்து வச்சது தானே. ஒரு 150.
ஆமாம், அந்த காலத்துல இருந்த அந்த கண்டனூர் ஜமீன்தாருக்கு அவர் தானே சோறு ஊட்டி இருந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், சொன்னார் அவர்.
அவர்கிட்ட கதை கேளுங்க, அவரை சொல்லுவார்.
இப்போ பேச முடியல அவர்னால இப்போ கொஞ்சம்.
கதையை அப்புறம் சொல்லுவார், நான் தான் அவருக்கு சோறு ஊட்டுவேன், இந்த கை இந்த இப்படி முன்னையா இருக்கும்போது நான் தான் சாப்பாடு ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம் சொன்னார் அவர். நான் சாப்பாடு ஊற்றினேன் அவருக்கு. ம், கரெக்டு. இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் அவர் கூப்பிட்டு போனால் நீங்களே கூப்பிட்டு போகிறீங்களா, இல்லை இங்கே வந்து பார்க்குறாங்களா எங்கள் மருத்துவர்?
இல்லை, இங்கே மாதத்துல ஒரு தடவை வந்து எல்லாத்துக்கும் செக்கப் பண்ணிட்டு மாத்திரை மருந்து எல்லாம் கொடுப்பாங்க அந்த தேதி இருந்துச்சுன்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி நாங்கள் ரொம்ப உடம்புக்கு முடியலைன்னா இந்த ராஜ தண்ணிக்கு போவோம்.
ம் ஆ
ராஜ தண்ணியில் பார்க்கலன்னா காணாவளுக்கு எழுதி விட்டுருவாங்க. நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ. அப்படிங்களா?
காணாவளுக்கு போய்.
ம்.
மாதம் மாதம் இங்கே மெடிக்கல் செக் பண்ணுறதுக்கு வராங்க.
ஆமாம், இங்கே போய் ராத்தண்ணியில் பாருங்க. இந்த அங்கே போனாக்கா அவங்க பார்க்க முடியலைன்னா காணாவளுக்கு அனுப்பி விட்டுருவாங்க.
குழந்தைங்க ஸ்கூலில் இங்கேயே படிக்கிறாங்க.
5வது வரைக்கும் இருக்கு. இங்கே தெப்பமண்டிக்கு போகணும்.
அதுக்கப்புறம் எங்கே அனுப்புறீங்க?
அங்கே தான் 10வது பண்ணுறது.
இதுக்கு அடுத்த ஊருங்களா?
இங்கிருந்து 6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டர். ஓ, அங்கே போய்
அங்கே தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்து அந்த கூட்டமாக கிடக்குது இல்லை, ஒரு ஆள் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே கொண்டு விட்டாங்க.
ஏன் இப்போ இங்கே வர வழியில் கூட்டம்?
எப்போங்க?
ஆமாம், போலீஸ்லாம் இருந்தாங்க.
அதே அந்த பள்ளிக்கூடத்துல தான் முந்தா நாள் நைட்டு, அம்மா சென்னைக்கு நைட்டு நடந்தது.
ஆமாம். எப்போ அது?
இன்னைக்கு தினத்தந்தி பேப்பரில் போட்டிருக்காங்கய்யா.
அப்படிங்களா?
ஓ, ஒரு கொலை நடந்துருச்சுங்களா?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சுங்க ஐயா அது?
அடிச்சு கொண்டது காரணம் என்னென்னு கேட்டால்,
அடிச்சு கொண்டு விட்டாங்க.
ஆ
பள்ளிக்கூடத்து பசங்களை
ஆ
7 வயசு பையன் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன் தான் அப்படி
ஆ.
ஆண் சேர்க்கைன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா,
செஞ்சுருக்கு
ஆமாம்.
அந்த மாதிரி வழிநடத்துனாரா, அதனால் பசங்களாம் சேர்த்து அடிச்சுட்டாங்கன்னு பேப்பரில்
ஆ. கூட இருக்க பசங்களையும் சேர்ந்து அடிச்சிட்டாங்க ஸ்கூல்.
அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ப்ரோ இது? ஆ?
தினத்தந்தி
எங்கே எங்கேயோ
எங்கே போயிட்டு இருக்கு?
பேப்பரில் இன்னைக்கு படித்தேன்.
போயிட்டு இருக்கு. ஆ?
ஓ, அதான் வர வழியில் கூட்டமாக இருந்ததுங்களா?
ஆமாம், அதுதான் அது போலீஸ் இந்த 5-6 நாள் நைட்டு மாலும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
போலீஸில் போட்டிருக்காங்க. ஒரு 5-6 போலீஸ் உட்காந்துட்டு இருந்தாங்க. எந்த பிரச்சனையாக கூடாதுங்கிறக்காக இருந்திருப்பாங்க.
ஒரு பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றதுக்காக.
ஆமாம், ஊர் பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தான் இருக்காங்க. ஆனால் அவருக்கு 2 ஆம்பளை பையன் வேற இருக்கு, அந்த இறந்தவருக்கு.
ஐயோ. யாருக்கு?
இறந்தவர்
இறந்தவருக்கு.
ஆமாம்.
ஓ, இறந்தவர் அந்த வாத்தியாருங்களா அவரு?
ஆஹா,
ஆ ஆ.
இல்லை இல்லை, Auto driver
auto driver தான்.
Auto driver.
அவர் சமையல் வேலைக்கும் போவார்.
Okay, auto driver சின்ன பையனுக்கிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணியிருக்கா.
தப்பா நடந்தேன்னு சொல்றாங்க நமக்குன்னு.
ஆ ஆஹா.
அப்படி அரவணி மாதிரி இருந்தா அவருக்கு எதுக்கு 2 ஆம்பளை பையன் பிறந்திருக்கு?
அதான்
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மை போலீஸ் விசாரிச்சாதான் அது உண்மை தெரிய வரும் என்னன்னு
அதெல்லாம்
ஆமா
சொல்லிட்டு.
விசாரிச்சிருவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ பசங்களே சேர்ந்து அடிச்சுட்டாங்க. ஆ,
ஆமா, பசங்களா சேர்ந்தானா 6 7 பசங்கன்னு சொல்றாங்க. நம்ம அங்கெல்லாம் போய் விசாரிக்கிறதுக்காக நமக்கு.
இல்லை சின்ன சின்ன பசங்களா?
ஆமா, சின்ன சின்ன பசங்க, 7வது 8வது படிக்கிற பசங்க.
அது இந்த 7வது 8வது படிக்கிற பசங்களா?
அதான் எப்படி ப்ரோ இந்த
அவனுக்கு இப்படி அடிச்சா செத்துருவான்னு தெரியாம கூட அடிச்சிருக்கலாம்.
எப்படி கண்ணாமண்ணா சுற்றி அடிச்சிருப்போம். ஒரு 7 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறப்போ
அப்படி அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளாயே தானே அடிச்சிருந்துருக்காங்க.
தென்னை மட்டையை போட்டு அடித்தாங்க தான்.
தென்னை மட்டையை வச்சு அடிச்சிருந்துருக்காங்க.
தென்னை மட்டையை போட்டு அடிச்சிருக்காங்க. ஆ ஆ
கூவாப்புல குச்சி இருக்கு பாரு, இந்த இது மாதிரி உசுறு அரப்பு மாதிரி இருக்குது பாரு,
ம்.
ஆ.
அந்த குச்சி வச்சு அடிச்சிருந்துருக்காங்க.
இந்த கால பசங்க கோவம் அதிகமாக வருது, எல்லாரும் சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு.
பூரா அந்த கஞ்சா தண்ணி இருக்கா தானே.
ஆ ஆ
ஒரு ஊருக்கு ஒரு ஒயின் ஷாப் மாதிரி இருந்தா அப்புறம் எப்படி இருக்கும் சார்?
ஆ ஆமாங்க.
இப்போ இந்த ஊருக்குள்ள ஒன்று இருக்கு, இங்கேயும் ஒன்று இருக்கு,
ஐயா,
ஆ
இங்க
அங்கே ஒன்று
இப்போ பேசின வார்த்தையில்
இருக்குங்களா?
இருக்கு, அங்கே ஒன்று
ஆ
ஒரு வித்தியாசமான வார்த்தை சொல்லுவீங்க.
இருக்கு.
சொல்லுங்க.
கஞ்சா வந்து போதைப் பொருள் கிடையாது.
ஆ கிடையாது.
அந்த மக்கள் பூரா இப்போ போதை பயன்படுத்துகிறாங்க.
பண்ணுறாங்க.
அது வந்து ஆன்மீக சக்திக்கு கோரக்கர் மூலிகைன்னு எழுதி வச்சுருக்காங்க.
எந்திர.
ம்
கோரக்கர் மூலிகை வந்து உள்ளுக்குள்ளே என்ன வேலை செய்யும்னு யாருக்குமே தெரியாது. உள்ளுக்குள்ளே வேலை செய்கிறது வெளியில் வரும்போது புரிஞ்சுக்கிடுவாங்க. அது வரைக்கும் என்னால் எதுவும் பேச முடியாது.
ம் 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 மூலிகை.
நான் 2 தடவை சிறைவாசம் அனுபவிச்சிருக்கேன். இந்த கோரக்கர் மூலிகையினால் அரசாங்கம் என்னை தப்பானவன் சொல்லி உள்ளே வச்சிருந்துச்சு.
ஆ ஆ
மேஜிஸ்ட்ரேட்டு சில விஷயங்களை பக்குவமாக பேசினேன்.
ஆ
பேசும்போது ஐயா நீங்கள் உண்மையிலேயே சாமியார், உங்களை கேஸ்லேருந்து விடுதலை பண்ணுறேன்னு சொல்லி எழுதி அனுப்பியிருக்காங்க.
ஆ அப்பா அது
முடியாத வாழ்க்கை என்னால் பேச முடியாது.
ம்
இப்போ நீங்கள் ஆசீர்வாதம் கேட்கும்போது என்னை இந்த வீதி கூட்டிருந்த இறைவனை வேண்டி, அப்பா இவங்கெல்லாம் என்னை தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
எந்த குறையுமே இருக்காது, மன அமைதி கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும் போது ஆற்றல் என்னால் உணரக்கூடிய சக்தியை கொடுப்பாங்க உங்களுக்கு.
சரிங்க சரிங்க ஐயா, நன்றி ஐயா. எத்தனை மணிக்கு ஐயா பஸ் வரும் இங்கே?
இப்போ 4:30க்கு, காலையில் 9:30க்கு.
4:30 காலைல 9:30க்குங்களா? ஓகே ஐயா. அவர் உங்களுக்கு தெரியுமா? அவர் வயசு அதிக வயசானவர். அவர் பேர் 100 அண்ணா தாமு அவர் பேர்.
அண்ணாகாமா அண்ணாகாமா. ஆ
ஐயா உங்கள் பேர்?
கோயிலுக்கு பின்னாடிங்களா?
ஆ
குகையில இப்போ இருக்குங்களா அந்த இடமெல்லாம்?
எப்ப அந்த குகை இருக்குது இல்லைங்க,
இப்போ நாங்கள் பார்த்துங்களா அந்த குகைங்களா?
அந்த பக்கம் தான், அதுக்கு தான்.
அந்த
அந்த குகை சின்னதாக இருக்குங்க. அங்கே எப்படி இத்தனை பேர் இருந்திருப்பீங்க?
அதுதான் அந்த வெளியில தான் அந்த படிக்கட்டு எல்லாமே கிடக்கும்.
ஆமாங்க.
இப்போ அங்கேயே வீடு ஷெட்டு மாதிரி போட்டு அப்படி இருந்திருக்காங்க.
ஓ ஓ, அந்த இடத்துல.
ஆமாம்.
அப்புறம் அந்த கோயிலை சுற்றி அந்த மலைக்குள்ள எல்லாம் அப்படி போய் இருந்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ இப்போ இந்த வீடு கட்டின பிறகு தான் இங்கே வந்தோம்.
இப்போ நீங்கள் அப்போ இருந்த இடம்? ஓ, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே தான் இல்லைங்களா?
ஆமாம், அங்கே தான்.
அப்போ
நான் 35 வருஷம் நான் கோயிலில் வேலை பார்த்தேன்.
வேலை பார்த்தீங்க.
முருகன் கோயில்.
அப்போ சாப்பாட்டுக்குள்ள என்ன பண்ணியிருந்தீங்க அப்போ
சாப்பாடு அப்படி தான் 1 2 தான்.
குகைக்குள்ள இருந்தப்போ?
அது ஏதோ அந்த வார மக்களுக்கு எங்களுக்கு கஞ்சி.
இல்லை காட்டில் கிழங்கு எடுத்து இந்த தேன்.
ஆ வள்ளி வள்ளி கிழங்கு, வள்ளி தேன் இதுதான்.
இப்பெல்லாம் கிழங்குல எடுக்கிறது இல்லைங்க,
என்ன காட்டுது?
இப்போ போகிறது இல்லைல்ல.
காட்டுக்குள்ளே போகிறதில்ல.
ஆ.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் மூலியமாகவும் எனக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். மாதிரி புது புது இடங்கள் இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வரப்போகுது வீடியோவில். நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, வேறு எனக்கு இந்த வீடியோ மூலிமா நல்ல அனுபவம் கிடச்சிது. நல்ல மனிதர்கள். அந்த வயசானவர் வந்து அவர்தான் பேச முடியல, ஏன்னா அவர்கிட்ட கொஞ்சம் பேசி வாழ்க்கையை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்கலான்னு தான் போனேன். எப்படி இந்த வேலப்பர் கோவிலில் மேலே ஒரு கோவில் இருக்குது, அங்கே வந்து ஒரு முருகர் இருக்கார். அங்கே இருந்த மக்கள் எல்லாமே இப்போ வீடு கட்டிடுறாங்க, அவங்க பசங்கள்லாம் படிக்கிறாங்க, வெளியே வேலைக்கு போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலாச்சாரம்லாம் மாறி இப்போ சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க சித்தர், இந்த வீடியோ பிடிச்சிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்குமே வந்து சூப்பர் thanks எல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் எனக்கு.